கண்டி கடுகண்ணாவ பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் 4 பேர் உயிரிழப்பு. பதில் பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் ஆண்டனி லலித் ஷிரான் குணரத்ன இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம். முன்பள்ளி பருவக்கல்வி தொடர்பான பாடத்திட்ட சட்டகம் பிரதமர் தலைமையில் வெளியீடு. போதைப்பொருள் ஒழிப்பு வேலை திட்டத்தை குழப்புவதற்கு முயற்சிக்கும் தரப்பினர் அரசாங்கத்திற்கு எதிரான சதி முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன குற்றச்சாட்டு. சமய ஸ்தலங்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவிப்பு. பாகிஸ்தானில் தொழிற்சாலையொன்றில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் 16 பேர் உயிரிழப்பு.
அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள்.
கண்டி பகலக்கடுகண்ணாவ பிரதேச வர்த்தக நிலையம் ஒன்று மற்றும் வீடு ஒன்றின் மீது இன்று காலையில் மண் திட்டு சரிந்து விழுந்ததில் 4 உயிரிழந்துள்ளனர். இந்த அனர்த்தத்தில் காணாமல் போனோரை தேடுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இன்று காலையில் எதிர்பாராத விதமாக இவ்வாறு குறித்த மண் திட்டு கொழும்பு கண்டி பிரதான வீதி பகலக்கடுகண்ணாவ பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்று மற்றும் வர்த்தக நிலையத்தின் மீது வீழ்ந்துள்ளது. விபத்து இடம்பெறும்போது சுமார் 15 பேர் அந்த இடத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
එම ස්ථානයේ රැඳී ඇති බවයි වාර්තා වන්නේ.
இன்று காலையிலிருந்து இதுவரை இடிபாடுகளுக்குள் சிக்கியோரை மீட்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன.
සුනාමි සිරුරු කිරීම පුද්ගලයන් යොදා ගැනීම සඳහා ශ්‍රී ලංකා ජනතාව විමසන පාර්ශ්ව පැවැත්වීම විට නිර්මාණය සිටිනවා.
மாவனல்ல வலிகல்ல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட 30 வயதுடைய லஹிரு சமரகோன் என்ற நபர், பெண் ஒருவர் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ප්‍රධාන සීමා අප වාර්තාකරු සඳහන් කළා.
இன்று மாலை விபத்து இடம்பெற்ற இடத்தை மாவனல்ல பதில் நீதவான் பார்வையிட்டார்.
ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ සංවිධානයේ කිලෝමීටර 97 සිට කිලෝමීටර කොටස නාය අවදානම්
மேலும் தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் இந்த பிரதேசத்தை 97 கிலோமீட்டர் தொடக்கம் 99 கிலோமீட்டர் வரையான பகுதியை மண் சரிவு அபாய எச்சரிக்கை பிரதேசமாக அறிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகத்தின் சிரேஷ்ட கட்டிட ஆய்வாளர் வசந்த சேனாதீர கருத்து தெரிவிக்கையில், இன்று காலையில் பகலக்கடுகண்ணாவ பிரதேசத்தில் 98வது மைல்கல்லிலிருந்து சுமார் 100 மீட்டர் தூரத்தில் கட்பாறை ஒன்று விழுந்ததில் கடையொன்றும் வீடொன்றும் சேதமடைந்துள்ளன.
අද උදෑසන පහළ කඩුගන්නාව 98 කිලෝමීටර් කණුවට අංක 100කට පමණ තැන ගල් පෙරලීමක් වාර්තා වෙනවා. මේ ගල් පෙරලීම නිසා එම ස්ථානයේ තිබුණු කඩ සහ නිවාස කිහිපයක් හානි වෙලා තියෙනවා. අනතුරෙන් 3 දෙනෙක් රෝහල්ගත කරලා තියෙනවා. ඒ වගේම එක පුද්ගලයෙක් තත්ත්වයට පත් කරලා තියෙනවා.
இந்த அனர்த்தத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர்.
මෙම ප්‍රදේශයේ කිලෝමීටර් 97 සිට 99 දක්වා ප්‍රදේශය අනතුරුදායක බව ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ සංවිධානය විසින් නිරීක්ෂණය කරලා ඒ සම්බන්ධ වාර්තාවක් ලබා දීලා තියෙනවා.
இந்நிலையில் 97வது மைல்கல்லிலிருந்து 99வது மைல்கல் வரையான பிரதேசம் அபாய வலயமாக கட்டட ஆய்வு நிர்வாக அதிகாரிகளால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
ඒ නිසා එම ප්‍රදේශයේ වෙළඳාම් කටයුතු කරන ජනතාව, ඒ වගේම මාර්ග භාවිත කරන ජනතාව මේ සම්බන්ධව සැලකිලිමත් වෙන්න.
எனவே குறித்த பிரதேசத்தில் வர்த்தகத்தில் ஈடுபடுவோர் மற்றும் போக்குவரத்தில் ஈடுபடுவோர் அவதானத்தோடு செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
යම් ආකාරයක වර්ෂාපතනයක් පවතිනවා නම් ඒ වගේම අනතුරුදායක තත්ත්වයක් නිරීක්ෂණය කරනවා. ඒ සම්බන්ධව
சம்பவத்தை தொடர்ந்து அனர்த்த நிலைமை தொடர்பில் இன்று மாலை துரித குழு கூட்டம் ஒன்றும் இடம்பெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சமந்த ரணசிங்க, கேகாலை மாவட்ட செயலாளர் ஜகத்தின் மகேந்திர உள்ளிட்ட அதிகாரிகள், அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் உட்பட பல தரப்பினரின் பங்கேற்போடு இது இடம்பெற்றது. இதன்போது தற்போதைய நிலைமைக்கு அமைய கொழும்பு கண்டி பிரதான வீதி கனிதென்ன பிரதேசத்திலிருந்து நாளை மாலை வரை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த வீதியினூடாக பயணிக்கும் வாகனங்களை பதில் வீதியூடாக செலுத்துமாறு போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
பதில் பிரதம நிதியரசராக உயர்நீதிமன்ற நிதியரசர் ஆண்டனி லலித் சிரான் குணரத்ன இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கே முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பிரதம நீதியரசர் பிரத்தி பத்மன் சூரசேன இன்று தொடக்கம் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை வெளிநாடு சென்றிருப்பதனால் அவர் வரும் வரை பதில் பிரதம நிதியரசராக ஆண்டனி லலித் சிரான் குணரத்ன இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளார்.
விகாரைகள் மற்றும் ஆலயங்களின் காணி பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு எதிர்காலத்தில் விசேட வேலைத்திட்டம் ஒன்று தயாரிக்கப்படும் என்று அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார்.
වල ඉඩම් සින්නක්කර පදනම යටතේ ලබා දීලා තියෙනවා. ඒ ලබා දීපු ඉඩම් මිලදී ගත්තු පිරිස මේ වෙනකොට අපහසුතාවයට පත් වෙලා තියෙනවා.
விகாரிகளின் காணி உறுதி பத்திரங்கள் இறையிலி உறுதிப்பத்திரமாகவே வழங்கப்பட்டுள்ளன. அந்த காணிகளை கொள்வனவு செய்த மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர்.
ඒක සම්බන්ධයෙන් ඔබතුමා දරන අදහස කුමක්ද කියන එක තමයි මගේ මතුවූ ප්‍රශ්නේ.
இது தொடர்பான உங்கள் நிலைப்பாடு என்ன என்று பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார்.
ණයක් ගන්න මෙහෙම කොප්පුවක් දීම මේවා ඇත්ත මහජන ප්‍රශ්න.
அதற்கு பதிலளித்த அமைச்சர் சுனில் செனவி கருத்து தெரிவிக்கையில், கடன்களை பெற்றுக் கொள்ளும் போது காணி உறுதி பத்திரத்தை முன்வைக்க வேண்டிய தேவை உள்ளது.
මේ පනතට සම්බන්ධයි රජනිකායක මහා සංඝරත්නය ඇත්ත වශයෙන්ම. උන්වහන්සේලාම තීරණය කරලා අපිට මේ පනතේ 41 42 වගන්තිය දැන් සංශෝධනයට කටයුතු යෙදලා තිබෙනවා.
மேலும் இது தொடர்பான சட்ட மூலத்தோடு 3 பீடங்களினது மகா சங்கத்தினர் தொடர்பு பட்டார்கள்.
ඒ වගේ කාලාන්තරයක් තිස්සේ භාරකාරත්වය දරන ගෞරවනීය පිරිසත් එකතු කරගෙන ඒ කටයුත්තත් එකටම කෙරෙනවා.
அந்த வகையில் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த சட்ட மூலத்தில் திருத்தத்தை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார்கள் என்று தெரிவித்தார்.
වෙනත් රටවල් අපේ රටේ වෛද්‍යවරුන් ඇතුළු සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේ වෘත්තීය ක්ෂේත්‍රයේ හැම ඒ ශිල්පීන්ව ආකර්ෂණය කරගන්න.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டின் வைத்தியர்கள் உட்பட சுகாதாரத்துறையினரை தமது நாட்டிற்கு அழைத்துக் கொள்வதற்காக வெளிநாடுகள் நமது நாட்டின் சுகாதாரத்துறையினருக்கு கவர்ச்சிகரமான சம்பளத்தையும் சலுகைகளையும் வழங்குகின்றன.
ඒකට කියනවා ෆුල් පැකේජ්. වැඩි පඩි ලබා දෙන්න. බෙටර් ක්වොලිටි ඔෆ් ලයිෆ් එක ලබා දෙන්න. ඒ නිසා ඒ අය අපේ රටෙන් ඇද ගන්න.
எனவே அவர்கள் நமது நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர்.
මෙහෙන් පුෂ් කරනවා, එහෙන් අපේ රටෙන් පුල් කරගන්න.
இந்த பிரச்சினைகளுக்கான உங்கள் தீர்வு என்னவென்று கேள்வி எழுப்பினார்.
මේ තත්ත්වය මොකද්ද ඔබතුමන්ලගේ විසඳුම?
ගරු විපක්ෂ නායකතුමා, අපේ දිස්ත්‍රික්කයේ කළුතර දිස්ත්‍රික්කයේ බණ්ඩාරගම නගරයේ තිබ්බ එක්තරා දේශපාලන රැලියකදී ඔබතුමා සඳහන් කරනවා මාලිමා ආණ්ඩුව ආවොත් කඩසාප්පු පවරා ගන්නවා, වහන්න වෙනවා, මාලිමා ආණ්ඩුව ආවොත් දළදා පෙරහැර නවත්තන්න වෙනවා කියලා.
பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹச்சி பதிலளிக்கையில், கடந்த காலத்தில் களுத்துறையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றினால் வர்த்தகர்கள் கடைகளை மூட வேண்டி ஏற்படும், அதேபோல் பெரஹராவையும் நடத்த முடியாது என்ற கருத்துக்களை நீங்கள் தெரிவித்தீர்கள்.
ඉතින් ඒ මූලාශ්‍ර සම්බන්ධයෙන් මහජනතාවට කිහිප වතාවක්ම කල්පනා කරන්න සිද්ධ වෙනවා කියන එක තමයි මේ වෙලාවේ මතක් කරන්න තියෙන්නේ.
மக்கள் தற்போது அதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள் என்று தெரிவித்தார்.
මම කිසි දවසක ඔය ඔබතුමිය කියපු කතාව මං එහෙම කියලා නෑ.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து தெரிவிக்கையில், அவ்வாறான கருத்துக்களை நான் எவ்விடத்திலும் தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்தார்.
ඒක වැරදි. මම එහෙම දෙයක් කරලා නෑ. මං අවංකව ඔබතුමියට කියන්නේ. මම එහෙම දෙයක් කිව්වේ නෑ.
තුමා මෙහෙමයි මාධ්‍ය.
நீங்கள் ஊடகங்களில் அவ்வாறு தெரிவித்தீர்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டஹச்சி தெரிவித்தார்.
අවුරුදු 2ක් විතර හදවත් සැත්කමක් කරන්න බලාපොරොත්තු වෙන රෝගියෙක්.
பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கருத்து தெரிவிக்கையில், தேசிய வைத்தியசாலையில் இதய பரிசோதனை தொடர்பான என்ஜியோகிராம் இயந்திரங்கள் பழுதடைந்துள்ளன.
හරි, මේ එක ඇන්ජියෝග්‍රෑම් එකෙන් මෙච්චර ලොකු ලිස්ට් එකක් කවර් කරන්න පුළුවන්ද ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා? ඒක අද ප්‍රශ්නයක්. කළුතර රෝහලේ ඇන්ජියෝග්‍රෑම් මැෂින් එක.
களுத்துறை வைத்தியசாலையில் ஒரு இயந்திரமே உள்ளது.
ඒ වගේම තියෙන මුළු දකුණු පළාතටම තියෙන එකයි.
கராப்பிட்டிய வைத்தியசாலையிலும் ஒரு இயந்திரமே உள்ளது.
එතකොට නැගෙනහිර පළාතේ ඇන්ජියෝග්‍රෑම් එකක් කරන්න විදිහක් නෑ, මැෂින් එකක් නෑ.
கிழக்கு மாகாணத்தில் அந்த இயந்திரம் முற்றாக இல்லை. அதேபோல் 1062 வகையான அத்தியாவசிய மருந்துகளில் 300 வகையான மருந்துகள் இல்லை.
අත්‍යවශ්‍ය ඖෂධ 862න් 300කට ආසන්න ප්‍රමාණයක් වෙනත් කියන්න ඕනේ නෑ ඔබ වෛද්‍යවරයෙක් හැටියට නියෝජ්‍ය කතානායකතුමනි.
மேலும் எமது நாட்டில் எம்ஓ தரத்தில் உள்ள வைத்தியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் 58,305 ரூபாவாக அமைந்துள்ளது என்று தெரிவித்தார்.
ප්‍රතිඵලය දන්නවා. වෛද්‍යවරයෙකුට MO කෙනෙකුට හම්බෙන පඩිය ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි.
එක හම්බෙන්නේ 58,305යි.
பிரதியமைச்சர் ஹன்சக விஜயமுனி கருத்து தெரிவிக்கையில், வைத்தியர்களின் சம்பளம் தொடர்பில் நான் பொதுவெளியில் கருத்து வெளியிட விரும்பவில்லை.
මම කැමති නෑ වෛද්‍යවරුන්ගේ පඩිපත් ඒවා මේවා ප්‍රසිද්ධියේ කතා කරනවට. ඇත්තටම රුපියල් 58,000ක බේසික් එකක් ලැබෙන වෛද්‍යවරයෙක් මං හිතන්නේ දැන් නැහැ.
மேலும் தற்போது எமது நாட்டில் நீங்கள் கூறிய அளவிலான அடிப்படை சம்பளம் எந்த வைத்தியருக்கும் வழங்கப்படுவதில்லை.
විශේෂයෙන්ම අපි ගත්තාම කවදාවත් මහරගම රෝහලේ පිළිකා රෝහලේ ඔయిత වඩා ලොකු ප්‍රශ්න තියෙද්දි වෛද්‍යවරු කවදාවත් වෘත්තීය සන්ධි ක්‍රියාමාර්ග ගත්තේ නැහැ.
இதேவேளை மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையில் பல பிரச்சினைகள் காணப்பட்ட போதிலும் அந்த வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை. தற்போது எமது நாட்டில் மொத்தமாக 14 என்ஜியோகிராம் இயந்திரங்கள் உள்ளன.
ඒ කියපු බෙහෙත් 300ක් 200ක් සම්බන්ධ වූ කාරණා අපේ වෙබ්සයිට් එකෙන් නම් ගත්තේ.
அவை நீண்ட காலமாக புதுப்பிக்கப்படவில்லை. மேலும் நாம் புதிதாக 15 என்ஜியோகிராம் இயந்திரங்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளோம்.
ගෝලීය වෙබ්සයිට් එක මම හැමදාම බලනවා. මම දන්නේ කොතනින්ද ඒක ගත්තේ කියලා.
அதேபோல் எம்மிடம் மொத்தமாக 13 MRI இயந்திரங்கள் உள்ளன.
දැන්ට ඇන්ජියෝ මැෂින් තියෙන ඇන්ජියෝග්‍රෑම් මැෂින්, කැත් machine 14ක් තමයි තියෙන්නේ.
அவற்றில் 2 பழுதடைந்துள்ளன.
10 ගත්තාම දකුණු පළාතටම තියෙන එකයි කරාපිටියේ.
இந்நிலையில் நாம் புதிய 6 MRI இயந்திரங்களை பெற்றுக்கொள்ள தீர்மானித்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
ඒකත් කැඩලා තිබුණේ. ඒක ජීව කාලය පැනලා අවුරුදු 10 පැනලා මේවා සර්විස් කළා.
முன்பிள்ளை பருவ கல்வி தொடர்பான தேசிய பாடத்திட்ட சட்டகம் நேற்றைய தினம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு கல்வி அமைச்சில் இடம்பெற்றது.
විෂය ජාතික අධ්‍යාපන ආයතනයේ විද්‍යුත් දැක්වීමද මෙහිදී සිදු කෙරුණා.
தேசிய பாடத்திட்ட சட்டகம் தேசிய கல்வி நிர்வாகத்தின் இணையதளத்திலும் வெளியிடப்பட்டது.
ශ්‍රී ලංකාවේ දැනට ක්‍රියාත්මක මුල් ළමා අධ්‍යාපනය විෂමතා සලකන අතර මෙරට තුළ විසිව පවතින විවිධ ආකාරවල මුල් ළමා අධ්‍යාපන මධ්‍යස්ථානවල ආකාර විෂමතා කිරීමේ මෙහි අරමුණ.
இலங்கையின் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் முன்பிள்ளை பருவ கல்வித்துறையில் நிலவும் சிக்கல்களை கருத்திற்கொண்டு எமது நாட்டில் பரந்து காணப்படும் பல்வேறு மட்டங்களிலான ஆரம்ப பருவ கல்வி மத்திய நிலையங்களில் ஒரே வகையான பாடத்திட்டத்தை அமல்படுத்துவது இதன் நோக்கமாகும்.
ගෝලීය ජය පත්‍රය සඳහා මෙන්ම ශ්‍රී ලාංකීය දරුවන්ගේ මුල් ළමාවිය යහපත් සඳහා මෙම අධ්‍යාපන විෂය සභාව ඇමතිකම් වුණා.
இலங்கை மாணவர்களின் ஆரம்ப கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் இந்த பாடத்திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது.
එය සකස් කර ඇත්තේ ජාතික අධ්‍යාපන ආයතනයෙන්.
இது தேசிய கல்வி நிர்வாகத்தால் தயாரிக்கப்பட்டுள்ளது.
මෙම පෙර පාසල් අධ්‍යාපන පසුගිය 2024 වසරේ ක්‍රියාත්මක කරලා යුනිසෙෆ් ආයතනය මේ සඳහා මූල්‍යමය සහ තාක්ෂණික දායකත්වය සපයනවා.
இந்த முன்பள்ளி கல்விக் கொள்கையானது 2027ஆம் ஆண்டு தொடக்கம் அமுல்படுத்தப்பட உள்ளது. யுனிசெஃப் நிறுவனம் இதற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப பங்களிப்பை வழங்குகின்றது.
අපේ පළවෙනි වසරට ඇතුළත් වෙන ඒ දරුවට අත්‍යවශ්‍ය වෙන මේ පෙර පාසල් අධ්‍යාපනය ප්‍රමිතියක් ලබා දීම අපේ මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණවල අතිශයින්ම වැදගත් පියවරක්.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டின் பிள்ளைகள் முதலாம் தரத்தில் இணைந்து கொள்ளும் போது அந்த கல்விக்கு முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய முன்பிள்ளை பருவ கல்வியின் தரத்தை மேம்படுத்துவது இது குழு முயற்சியின் நோக்கமாகும்.
මේක ටීම් එෆර්ට් එකක්, මල්ටි සෙක්ටර් කොලැබොරේෂන් එකක්.
மேலும் இது ஒரு இலகுவான காரியமல்ல, ஆனால் குழுவாக இணைந்து முன்னேறிச் செல்வதற்கான ஒரு சிறந்த சந்தர்ப்பமாக இது அமைந்துள்ளது.
අපිට ලේසි ටීම් වර්ක් එකකින් මේ වගේ දේවල් ඉදිරියට යන්න පුළුවන් හොඳම අවස්ථාව මේකත් කියලා මම විශ්වාස කරනවා.
எம் அனைவருக்கும் எமது நாட்டை முன்கொண்டு செல்வதற்கான ஒரு பொது இலக்கு உள்ளது.
අපි සියලු දෙනාම එකගත්වයෙන් වැඩ කරන්නේ, අපි සියලු දෙනාම පොදු අරමුණක් තියෙනවා මේ රට ගෙනියන්න ඕන තැන.
அதற்கமைய ஒவ்வொரு அமைச்சிற்கும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதனை தனியாக முன்னெடுத்து செல்ல முடியாது. மாறாக அமைச்சுகள் ஒன்றிணைந்து இதனை முன்னெடுப்பது இலகுவாக அமையும்.
ඒ ගෙනියන්න ඕන තැන තුල අපිට එක් එක් අමාත්‍යාංශය හැටියට වගකීමක් පැවරිලා තියෙනවා.
அந்த சவாலை நாம் ஒன்றிணைந்து வெற்றி காண வேண்டும் என்று தெரிவித்தார்.
නමුත් ඒ වගකීම අපිට තනියෙන් ඉෂ්ට කරන්න බෑ කියන එකත් අපි හොඳින් දන්නවා. ඒ නිසා අමාත්‍යාංශ තුල මේ විදියට ඒකාබද්ධව වැඩ කිරීම අපිට ඉතාමත්ම පහසු වෙලා තියෙනවා. ඕක තමයි අපි බාර අරගෙන තියෙන අභියෝගය.
විශේෂයෙන් අපේ ලංකාවේ අධ්‍යාපනය කියන එක තීරණය වුණේ ඒ ඒ මොහොතේ බලයට එන දේශපාලන ව්‍යාපාර අවශ්‍යතාවයට මිසක් දේශපාලනයෙන් වියුක්තව අධ්‍යාපනය කියන එක ගෝලීය සංකල්පයක් හැටියට ලෝකයට අපි දරුවන් දායාද කරද්දී අපේ රටේ දරුවා කොතනද අපි පිහිටවන්නේ කියන සංකල්පයක අපි රටේම ඉන්න අධ්‍යාපනඥයෝ අධ්‍යාපනයේ විෂය පිළිබඳව ප්‍රවීණයන් හැටියට පුළුවන්කම මම හිතනවා අපිට අන්න ඒ තත්ත්වය ඇති කරගන්න පුළුවන් වන විදිහට.
அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் கருத்து தெரிவிக்கையில், எமது நாட்டில் கல்வித்துறையானது ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அரசியல்வாதிகளின் தேவைக்கு அமைய மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எமது நாட்டு கல்வி திட்டத்தை சர்வதேச தரம் வாய்ந்ததாக மாற்றியமைக்க வேண்டும். அதற்காகவே நாம் உங்களை ஒன்று கூட்டியுள்ளோம். மேலும் கடந்த காலங்களில் எமது நாட்டில் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள தவறிய சந்தர்ப்பங்களை இம்முறை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேன் என்று தெரிவித்தார்.
போதைப்பொருள் ஒழிப்பு வேலைத்திட்டத்தை குழப்புவதற்கு முயற்சிக்கும் தரப்பினர் அரசாங்கத்துக்கு எதிரான சதி முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். பொரலந்த நகரில் அமைக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் நூலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய நூலகத்தை அமைப்பதற்கு சுமார் 80 லட்சம் ரூபாய் நிதி செலவிடப்பட்டுள்ளது. பிரதேச அபிவிருத்தி வேலைத்திட்டத்தின் கீழ் வெளிமடை பிரதேச சபையினால் இது முன்னெடுக்கப்பட்டது.
බුද්ධිමත් මිනිස්සු තැනක් නැතුව වැඩ කරන නැති සමාජයකට නැති මිනිස්සුන්ට තැනක් හම්බ වෙනවා. එහෙම හම්බුනාම සමාජයක්ම පිරිහීමකට ලක් වෙනවා.
அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையிலே, சித்தாளை தெளிவில்லாத நபர்களிலே ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்டால் அவர்கள் சமூகத்தை சீரழித்து விடுவார்கள்.
ඉතින් ඒක මේ රටේ වුණා පහුගිය කාලේ. අර වගේ කණ්ඩායම් ඔළුව ඒ කට්ටියට ඕන සමාජ පාතාලයට. හොරකම වංචාව විෂ මත්ද්‍රව්‍ය තියෙනවා. ඉතින් දැන් අපි මහන්සි ගන්නවා මේ සමාජය එතනින් ගලවන්න.
கடந்த காலங்களிலே அதுவே நடந்தது. அவ்வாறானவர்கள் ஆட்சியை கைப்பற்றினால் அவர்கள் எமது நாட்டில் நிலவும் போதைப்பொருள் பாவனை மற்றும் பாதாள உலக கோஷ்டினரின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த மாட்டார்கள்.
රටම එකට ඉවත් වෙමු කියලා තේමාවක් අපි ගෙනල්ලා තියෙනවා. විෂ මත්ද්‍රව්‍ය පාවිච්චි වෙන කට්ටියටත් අපි අණක් දෙනවා ඉවත් වෙන්න. ඒ වගේම මේවා ආලේප කරන කට්ටියටත් අපි කියන ඉවත් වෙන්න.
ஆனால் நாம் முழு நாடும் ஒன்றாக செயற்திட்டத்தின் கீழ் போதைப்பொருள் பாவனை மற்றும் விற்பனையை முற்றாக ஒழிப்பதற்கு பாடுபட்டு வருகிறோம்.
අණක් දෙනවා. දැන් ඉවත් කිරීම පටන් අරන් තියෙනවා. වැරදිලා හරි මෙහෙම තීන්දුවක් අරන් මේවා හැලුවේ නැත්තම් අපේ රටේ තරුණ තරුණියෝ පාවිච්චි කරනවා.
மேலும் எமது இளம் சமுதாயத்தினருக்கு சிறந்த விடயங்களை வழங்க வேண்டும் என்றால் இவ்வாறான நூலகங்களை அமைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் இங்கு குறிப்பிட்டார்.
කාලේ පාවිච්චි කරනවා. දැන් ඒවා අපි ඔක්කොම සුද්ධ කරගෙන සුද්ධ කරගෙන අපේ චෝදනාව තියෙන්නේ ඉක්මනින්ම මේක සුද්ධ කරලා මේක සුද්ධ කරලා. එහෙනම් මේ ජාතියේ අප්පච්චිලා කියලා හොඳම දේ දරුවන්ට දෙනවා කියලා.
கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீபில் வருடாந்தம் நடாத்தப்படும் சையத் நாகூர் ஷாகுல் ஹமீது வலிவுல்லா கத்தசல்லாஹு ஜிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் நினைவாக 204வது புனித கொடியேற்ற விழாவும் 460வது மனாகி மஜ்லிஸ் நிகழ்வும் நேற்றைய தினம் அசர் தொழுகையின் பின்னர் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கல்முனை மொஹித்தீன் ஜுமா பெரிய பள்ளிவாசலிருந்து கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு 7 அடுக்கு மினராவில் ஏற்றி வைக்கப்பட்டது. 12 தினங்கள் நடைபெறும் இந்த கொடியேற்ற விழாவிலே தினமும் ஹத்தமுல் குர்ஆன், மீரான் ஷாஹித் மௌலுத் மஜ்லிஸ், ரிவாய் ராத்திப் மஜ்லிஸ், ஜியாரத் மஜ்லிஸ், சன்மார்க்க பயான் மஜ்லிஸ் உள்ளிட்ட விசேட இஸ்லாமிய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற உள்ளன. கொடியேற்ற வைபவத்திலே உலமாக்கள், அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபே விக்ரம, பிரதேச செயலாளர்கள், கலாசார உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து சிறப்பித்தார்கள். கொடியிறக்கும் தினமான டிசம்பர் 3ஆம் தேதி லொஹர் தொழுகையின் பின்னர் கந்தூரி வழங்கப்பட்டு அசர் தொழுகையுடன் கொடியிறக்கும் நிகழ்வும் இடம்பெறும்.
விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
என் அண்ணா தான் என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. மழைக்கு கூட என்னோட அண்ணாவை நிறுத்த முடியல. ஏன் வெயிலால கூட அது சாத்தியமாகல.
தங்கத்தை விட நீங்க தான் அண்ணா எனக்கு பெருமதியானவர்.
உங்கள் தேவைக்கான அதிகபட்ச உதவி கமர்ஷியல் கிரெடிட் ரன்னய பொன்னான வாழ்க்கைக்காக.
Live from the National News Studio, Sri Lanka.
தொடர்பான மேலும் சில உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டின் பல பாகங்களில் எதிர்வரும் சில தினங்களில் மழை அதிகரிக்கலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினமும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
බස්නාහිර සබරගමුව දකුණු පළාත් හා මානුවර හා නුවරඑළිය දිස්ත්‍රික්කවල ඇතැම් ස්ථානවලද මිලිමීටර් 100ට වැඩි තද වැසි අපේක්ෂා කෙරෙනවා.
மேல் சபரகமு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
තීව්‍ර සහිත වැස්ස හටගත හැකි තාවකාලික සහ හදින් මගින් විය හැකි අනතුරු අවම කර ගැනීමට අවශ්‍ය පියවර ගන්නා ලෙස කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව ජනතාවගෙන් ඉල්ලා දකුණු අන්දමාන් මුහුදේ අද අඩු පීඩන ප්‍රදේශයක් ඇතිවිය හැකි බවද කාලගුණ නිවේදනයේ සඳහන්.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது வீசக்கூடிய புயல் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
එය හෙට දිනය වන විට ගිනිකොන දිග බෙන්ගාල බොක්ක ප්‍රදේශයේ පීඩන අවපාතයක් දක්වා තීව්‍ර වීමට ඉඩ ඇති බැවින් ඒ සම්බන්ධව නිකුත් කරනු ලබන ඉදිරි අනාවැකි සහ නිවේදන පිළිබඳව අවධානයෙන් පසුවන ලෙස කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව ධීවර හා නාවික ජනතාව ගාල්ල සහ මහසෑය ස්ථාන කිහිපයක ජලය ගැලවීම නිසා එහි ගමනාගමන කටයුතු වලට බාධා ඇති වී තිබෙනවා.
தெற்கு அந்தமான் கடல் பகுதியிலே குறை தாளமுக்கம் ஒன்று உருவாகலாம் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது நாளைய தினம் அளவிலே தென்கிழக்கு வங்காள விரிகுடா பிரதேசத்திலே தாளமுக்க தீவிரமடையும் வாய்ப்பு உள்ளதனால் அது தொடர்பில் வெளியிடப்படும் அடுத்த கட்ட எதிர்வு கூறுகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
උස උසස් පෙළ විභාගයට පෙනී සිටින සිසු දියණියන්ට විභාග මධ්‍යස්ථාන වෙත ළඟා වීම සඳහා ගමනාගමන මධ්‍යස්ථාන විසින් බෝට්ටු කිහිපයක් යෙදවීමට පියවර ගෙන ඇත්තේ.
காலி மற்றும் மாத்தறை உள்ளிட்ட 2 மாவட்டங்களிலும் பல இடங்களிலே நீர் நிரம்பியுள்ளன.
මේ පිළිබඳ අවශ්‍ය කඩිනම් ක්‍රියාමාර්ග ගන්නා බව විභාග කොමසාරිස් ජනරාල් චන්ද්‍රිකා කුමාරි නියමිගේ මහතා සඳහන් කළා.
அதற்கமைய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவிகள் மாணவர்கள் பரீட்சை மத்திய நிலையங்களை சென்றடைவதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் படகுச்சேவை ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
පවතින වැසි තත්ත්වය හේතුවෙන් නිල්වලා ගඟ සහ එහි මතුබන්ද කෙරම ආර ඔය පිටත් ගැලීම නිසා මාර්ග කිහිපයක් ජලයෙන් යටවීමෙන් ඒ ආශ්‍රිත ගමන් කටයුතුට බාධා එල්ල වී තිබෙනවා.
தற்போது நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் நில்வலா கங்கை மற்றும் அதன் துணை ஆறுகளில் ஒன்றான கிராம ஆற ஓயா பெருக்கெடுத்ததினால் சில வீதிகள் நீரிலே மூழ்கியுள்ளதை தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக மேற்கொள்ளப்படும் பயணங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளன.
ඌරුපොකු ඔය පිටත් ගැලීමෙන් හම්බන්තොට කටුවන නගරයේ නිවාස සහ වෙළඳසල් රැසක් ජලයෙන් යට වී තිබෙනවා. හැටන් ප්‍රදේශයට බලපා ඇති පහළ වර්ෂාවත් සමග කොටගල ස්ටෝනික් හිල් පළමු කොටසක නිවාසයක් මතට විශාල පස්කන්දක් කඩා වැටීමෙන් නිවසට දැඩි අලාභයක් සිදු වුණා.
ஊருப்பொக்கு ஓயா பெருக்கெடுத்திருமினால் கட்டுவான் வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஹட்டன் பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து கொட்டகல ஸ்டோனிக் ஹில் தோட்டத்தின் மேல் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் மீது பாரிய மண் திட்டு ஒன்று சரிந்து விழுந்தது.
එම අවස්ථාවේදී එක් පුද්ගලයෙකු නිවසේ සිට ඇති අතර ඇයට අතුරුදන් සිදු වී නැහැ. බුලත්සිංහල සහ මෝල්ගාව අවට ප්‍රදේශවල පළාත් ජලයෙන් යට වීම නිසා එම ප්‍රදේශවල ගමනාගමන කටයුතු ඇනහිර ඇති බව අප වාර්තාකරු ප්‍රකාශ කළා.
வீட்டுக்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை.
ජල පෝෂක ප්‍රදේශ මත හැසිරෙන ධාරානිපාත වර්ෂාවත් සමග ගින්ගඟේ ජල මට්ටමද ඉහළ ගොස් අධික වැසි ලැබීමත් සමග රාජාංගන ජලාශය සහ අංගමුව ජලාශය වාර්තා වී පවතිනවා.
புலத்சிங்கள மொல்காவ பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளதனால் போக்குவரத்து நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ளன. நீரேந்தும் பிரதேசங்களிலே கனமழையை தொடர்ந்து ஜின்கங்கையிலே நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது.
රාජාංගන ජලාශයේ වාන් දොරටු හතරක් විවෘත කර ඇති අතර ඉන් තප්පරයට ඝන අඩි 1112ක ජල ධාරාවක් කලා ඔයට උරා හැරෙමින් පවතිනවා.
கனமழையை தொடர்ந்து ராஜாங்கனை மற்றும் அங்ககமுவ நீர்த்தேக்கங்கள் வான் பாயும் நிலையில் உள்ளன.
අංගමුව ජලාශයේ වාන් දොරටු දෙකක් විවෘතයි.
ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலே 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
මේ අතර ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ සංවිධානය දිස්ත්‍රික්ක කිහිපයක් වෙත නාය අනතුරු ඇඟවීම් නිකුත් කර තිබෙනවා.
කළුතර දිස්ත්‍රික්කයේ වලල්ලාවිට ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මාතර දිස්ත්‍රික්කයේ පිටපත්තර සහ කොටපොළ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, රත්නපුර දිස්ත්‍රික්කයේ ඇලපාත, හොරවන්න, මාතර සහ අයගම ලේකම් කොට්ටාස වලටත් තීව්‍ර අපායක සීරි කෑම නිකුත් කරලා දැනුවත් කරනවා.
இதேவேளையிலே தேசிய கட்டட ஆய்வு நிறுவனம் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் வசந்த சேனாதீர கருத்து தெரிவிக்கையிலே மாத்தறை மாவட்டத்தின் வளல்லாவிட்ட பிரதேச செயலக பிரிவு, பிடபத்திர மற்றும் கொட்டப்பல பிரதேச செயலக பிரிவுகள், ரத்தினபுரி மாவட்டம் மற்றும் ரத்தினபுரி அயகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாவது கட்டத்தின் கீழ் மண் சரிவு அபாய எச்சரிக்கை பதுளை மாவட்டம் பண்டாரவளை, ஹப்புத்தொலை, உவா பரணகம மற்றும் கந்தக்கோட்டிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கொழும்பு மாவட்டம் பாதுகை பிரதேச செயலக பிரிவு, காலி மாவட்டம் நாகொட பிரதேச செயலக பிரிவு, களுத்துறை மாவட்டம் புலத்சிங்கள இங்கிரிய பிரதேச செயலக பிரிவுகள், கண்டி மாவட்டம் எட்டினுவர உடுனுவர உளுத்தும்புர பிரதேச செயலக பிரிவுகள், கேகாலை மாவட்டம் ரம்புக்கணி மாவனல்ல எட்டியாந்தோட்டை மாவத்தகம ரிதிகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாவது கட்டத்தின் கீழ் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
ඊට අමතරව ගාල්ල දිස්ත්‍රික්කයේ බණ්ඩාරවෙල, හපුතලේ, ඌවකන්ද, කන්දකැටිය සහ ගල්කින්බොල යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කොළඹ දිස්ත්‍රික්කයේ පාදුක්ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, ගාල්ල දිස්ත්‍රික්කයේ නාගොඩ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කළුතර දිස්ත්‍රික්කයේ බුලත්සිංහල, නුවර, ඉංගිරිය සහ හොරණ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මහනුවර දිස්ත්‍රික්කයේ පුෂ්පරකෝණය, යටිනුවර, උඩපළාත, පාදෙනිය උඩුනුවර, තුම්පනේ, උඩුදුම්බර, ගලයකෝණය සහ ගංගාවර යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ අලපොළ, කන්දේගල, රුවන්වැල්ල, මාවනැල්ල, යටියන්තොට, කෑගල්ල, කරටපොළ, අරණායක සහ වැලිගම යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ මානවපිටිය, රිදිගම සහ මාවතගම ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කොළඹ දිස්ත්‍රික්කයේ අලගොඩ, මුල්පේ, වත්ත, කලවාන සහ කිරියල්ල යන ප්‍රාදේශීය
காலநிலை மாற்றங்கள் மற்றும் கரையோர சூழல் கட்டமைப்புகள் பாரம்பரிய மீன்பிடி முறைகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்றன. இலங்கையும் கடற்துறையில் இவ்வாறு அதிகரிக்கும் சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது.
ඉහළ යාම
எதிர்வரும் 25ஆம் தேதி தொடக்கம் 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 9வது ஆசிய ஒலிபரப்பு சங்கத்தின் காலநிலை செயற்பாடுகள் அனர்த்த தடுப்பு மாநாட்டில் இந்த பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட உள்ளது.
මෙතන සිදුවන ආහාර කාලගුණ මගින් මේ වනවිටත් මීමැසි ප්‍රජාවගේ ජීවනෝපාය කෙරෙහි බලපෑම් එල්ල වී තිබෙනවා. ශ්‍රී ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලයේ සමුද්‍ර විද්‍යා අධ්‍යයන අංශයේ මහාචාර්ය DCT Dissanayake මහත්මිය පවසන්නේ දේශපාලනික විපර්යාස හමුවේ හදිසියක් නොපවත්වා මානසික පාලනය
சமுத்திரங்களின் வெப்பநிலை அதிகரிப்பு, கடல்வாழ் உயிரினங்களின் இன விருத்தி மற்றும் அவற்றின் வாழ்க்கை முறைகளில் பாரிய மாற்றங்களை ஏற்படுத்துபவையாக காலநிலை மாற்றங்கள் அமைந்துள்ளன என்று ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக உயிரியல் கற்கை பிரிவின்
කරමින් අවස්ථාව මතුව තිබෙනවා.
දේශගුණික විපර්යාස විශේෂයෙන්ම මේ ධීවර කර්මාන්තයට අතිවිශාල බලපෑමක් ඇති කරනවා.
பேராசிரியர் DCT Dissanayake தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் காலநிலை மாற்றங்களினால் மீனவர் சமூகம் ஏற்கனவே தமது வாழ்வாதாரங்கள் சம்பந்தமாக பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளன.
මුහුදු මට්ටම ඉහළ යාම, ඒ වගේම මුහුදු ජලයේ උෂ්ණත්වය වෙනස් වීම සහ මුහුදු ජලයේ ආම්ලිකතාවය වැඩි වීම මසුන්ගේ පැවැත්මට ඉතාමත් අහිතකර ලෙස බලපානවා.
எதிர்வரும் தினங்களில் நடைபெறவுள்ள ஆசிய ஒலிபரப்பு சங்கத்தின் காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டில் இந்த விடயம் விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளது.
ඒ අනුව මේ ධීවර අස්වැන්න අඩු වීම සහ මසුන් ප්‍රමාණය, කියන්නේ මත්ස්‍ය විශේෂ ප්‍රමාණය අඩු වෙන්න පුළුවන්.
இந்த காலநிலை மாற்றங்கள் காரணமாக மீனவர் சமூகம் ஏற்கனவே தமது வாழ்வாதாரங்களை இழக்கும் நிலையை எதிர்கொண்டுள்ளன.
මේ කාරණාව අපගේ ධීවර ප්‍රජාවට ඉතාමත් අහිතකර විදිහට බලපානවා.
எனவே இந்த பிரச்சினைகளுக்கு இவ்வாறான தீர்வுகளை காண்பது தொடர்பாக மேலும் ஆராயும் அவசியமும் உருவாகியுள்ளதாக தெரிவித்தார்.
ඔවුන්ගේ අස්වැන්න අඩු වෙනවා. ඔවුන්ගේ දෛනික ජීවිතයට බලපානවා. ඊට අමතරව ආහාර සුරක්ෂිත.
மீன்பிடி தொழில்துறையை கட்டியெழுப்பதற்கு இம்முறை வரவு செலவு திட்டத்தினூடாக விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் ரந்தன கமகே தெரிவித்துள்ளார். குறித்த துறையை அபிவிருத்தி செய்வது தொடர்பான வேலைத்திட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக எகுவா பிளான் sri lnaka 2025 சர்வதேச கண்காட்சியிலே கலந்து கொண்டிருந்த போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
ජාත්‍යන්තර දෙරණ දිනට සහභාගී අමාත්‍ය ලාල්කාන්ත සඳහන් කළේ. අයවැය කාර්යාලය ඇතුළු දීපගේ ජීවිත
இந்த நிகழ்வு கொழும்பு தாமரை தடாக வளாகத்தில் இடம்பெற்றது.
වරින් වර වාර්තා වුණා. මෙම තත්ත්වය ඉදිරියට වළක්වා ගැනීම සඳහා ගැටලු අධ්‍යයනය කිරීමට අමාත්‍ය රාමලිංගම් චන්ද්‍රසේකර මහතා විසින් කමිටුවක් පත් කර තිබූ අතර වාර්තාවද අද අමාත්‍යවරයා වෙත භාර දෙනු ලැබුවා.
எக்குவா பிளான்ட் sri lnaka 2025 சர்வதேச கண்காட்சியின் இரண்டாவது தினமான இன்று அமைச்சர் KD லால்காந்தவின் தலைமையிலே திறந்து வைக்கப்பட்டது. சீரற்ற காலநிலை மற்றும் இயற்கை மரணங்கள் காரணமாக கடந்த காலத்திலே மீனவர்கள் உயிரிழக்கும் சம்பவங்கள் அடிக்கடி பதிவாகியிருக்கிறது.
කිසිදු ගැටලුවකින් තොරව නීත්‍යානුකූල ලෙස ධීවර කර්මාන්තයේ නිරත මාතර, ගම්පහ සහ ගාල්ල යන ප්‍රදේශවල ධීවරයින්ට සහතික පත්‍ර දීමට අද වැඩසටහන සැකසුණා.
இந்த நிலைமை தொடர்வதை தடுக்கும் வகையில் இது தொடர்பில் ஆராய்வதற்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குழு ஒன்றை நியமித்ததுடன் அதன் அறிக்கையும் இன்று அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது.
අපිට ධීවර කර්මාන්තය.
මෙම අවස්ථාවට විශාල පිරිසක්.
தேசிய வடிவமைப்பு நிறுவனத்தினால் ஒழுங்கு செய்யப்பட்ட அலங்கார 2025 கண்காட்சி கண்டி சிட்டி சென்டரில் நாளை வரை நடைபெற உள்ளது. காலை 9 மணிக்கு ஆரம்பமாகும் கண்காட்சி இரவு 9 மணி வரை நடைபெறும். கண்காட்சியின் இரண்டாம் நாளான இன்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அதனை ஆரம்பித்து வைத்தார்.
ප්‍රදර්ශනයේ දෙවන දිනයට අනුව අමාත්‍ය සුනිල් හඳුන්නෙත්ති මහතාගේ ප්‍රධානත්වයෙන්.
இந்த கண்காட்சிக்கு அமைவாக குடிசை கைத்தொழில் உற்பத்திகள் மற்றும் மெழுகு சார்ந்த உற்பத்திகளும் அவை சம்பந்தமான செயல்முறை பயிற்சிகளை பெற்றுக் கொள்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ප්‍රදර්ශනයට සම්බන්ධව හස්ත කර්මාන්ත නිෂ්පාදන පිළිබඳ ප්‍රායෝගික අත්දැකීම් ලබා දීමේ වැඩසටහනක් සහ සිව්වන පන්තියේ සමන්විත අර්ථ සප්පායම් කර තිබෙනවා. ඉතා දීර්ඝ කාලයක සිට කර්මාන්ත සීමාව වී සිටි සාම්ප්‍රදායික ලාක්ෂා නිර්මාණයට මෙටාලික් වර්ණ වැගිරීම වර්ණ 50ක නව වර්ණ සමුදායක් හඳුන්වා දීම, විවිධ පැහැතින් කළ ලාක්ෂා නිර්මාණ සඳහා නවීන යන්ත්‍රා නිෂ්පාදනයට ලබා දීම ඇතුළු කරුණු කිහිපයක් ප්‍රදර්ශනයේ සඳහන් කිරීමේ අරමුණු අතරට ඇතුළත්.
50 காட்சி கூடங்களை உள்ளடக்கிய விற்பனை சந்தையொன்றும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் நீண்டகாலமாக செயற்பட்டு வரும் குடிசை கைத்தொழில் பொருட்கள் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. உற்பத்திகளை முன்னெடுப்பதற்கான நவீன இயந்திரம் ஒன்றும் தயாரிக்கப்பட்டு அதனை அறிமுகப்படுத்தும் நிகழ்வும் இன்று இடம்பெற்றது.
இனி மேலும் சில அபிவிருத்தி செய்திகள். அனுராதபுர நகரிலே சிறிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றன.
මේ සඳහා රුපියල් මිලියන 50ක මුදලක් වෙනවා. අනුරාධපුර පොලිස් ස්ථානය අසල සිට බැංකු ප්‍රදේශ දක්වා මාර්ගයේ කාපට් සම්වර්ධනය කිරීම ඊයේ ආරම්භ කෙරුණා.
இதற்கு 50 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போலீஸ் நிலையத்துக்கு அருகிலிருந்து வங்கிகள் அமைந்துள்ள இடம் வரையான வீதி காபட்டிடப்பட்டு வருகிறது.
එහි නගර පළාත් ආණ්ඩුකාර වසන්ත ජිනදාස සහ අනුරාධපුර මහනගර සභාවේ නගර එන් කරුණාරත්න මහතුරුන්ගේ ප්‍රධානත්වයෙන්.
வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச மற்றும் நகர ஆளுநர் என் கருணாரத்ன ஆகியோரின் தலைமையில் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.
ශ්‍රීපාද වන්දනා සමය ආරම්භ කිරීමට පෙර නල්ලතන්නිය සිට උමරුව දක්වා විදුලි බල පද්ධතියට සංස්කරණය කිරීමද ඊයේ ආරම්භ කෙරුණා.
சிவனொளிபாதமலை நல்லதண்ணியிலிருந்து ஆரம்பமாகும் வீதியின் இருமரங்கிலும் உள்ள மின்சார இணைப்புகளை திருத்தும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
ඒ ලංකා විදුලි බල මණ්ඩලය විසින් අද පැවති විදුලි රාජ්‍ය පද්ධතියට අකුරු සරණ වනසේ නව තාක්ෂණික උපකරණ සවි කිරීම මේ අරමුණ වෙනවා.
இடிமின்னல் தாக்கம் ஏற்படாத வகையிலே அதற்கான பாதுகாப்பு உபகரணங்கள் இங்கு பொருத்தப்பட்டு வருகின்றன.
ශ්‍රී වන්දනා සමය එළඹ දුවපුර පසළොස්වක පොහොය දිනයෙන් ආරම්භ වීමට නියමිතයි.
சிவனொளிபாதமலை யாத்திரை எதிர்வரும் பௌர்ணமி தினம் தொடக்கம் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடற்றவர்களுக்கு நிரந்தர வீடுகளை இலவசமாக அமைத்துக் கொடுப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் பெருந்தொகை நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான திட்டத்தை வீடமைப்பு நகர அபிவிருத்தி அமைச்சு முன்னெடுக்க உள்ளது. இந்த திட்டத்திற்கு அமைய வீடொன்று தலா 10 லட்சம் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட உள்ளது. இதற்கான காசோலைகளை வழங்கும் நிகழ்வு பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
எமது மாவட்ட முகாமையாளர். அடுத்ததாக கமலேஸ்வரி விக்னேஸ்வரன் பூவாளர் பிள்ளை சுதானா தாசவடி.
அரசாங்கத்தின் காணி அனுமதி பத்திரங்களை வழங்கும் வேலை திட்டத்திற்கு அமைய ஆலையடி வேம்பு பிரதேச மக்களுக்கு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான நிகழ்வு ஆலையடி வேம்பு பிரதேச செயலக பிரிவில் பிரதேச செயலாளர் ஆர். திரவியராஜ் தலைமையில் இடம்பெற்றது. ஆலையடி வேம்பு பிரிவில் உள்ள அக்கரைப்பற்று பிரதேச மக்களுக்கு இவ்வாறு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
சேகரம் யோகராணி சம்பிள்ளை பரஞ்சோதி.
காரைத்தீவில் நீண்டகாலமாக கவனிப்பாரற்றிருந்த காரைத்தீவு சிவன் கோவிலின் குறுக்கு தேரோடும் வீதியை கான்கிரீட் இட்டு அபிவிருத்தி செய்வதற்கான திட்டம் காரைத்தீவு தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளரும் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவாவின் தலைமையில் இடம்பெற்றது. இதனோடு காரைத்தீவு பிரிவில் அபிவிருத்தி செய்யப்பட்ட பல வீதிகள் மக்களின் பாவனைக்காக திறக்கப்பட்டன.
ஆரோக்கிய நடமாடும் பிணி ஆய்வு செயல் திட்டத்தின் 23வது நிகழ்ச்சி இன்று நெலுவ கழுபோவிட்டியான அரசாங்க தேயிலை தொழிற்சாலையை மையப்படுத்தி நடைபெற்றது.
වෙලා ඉන්නේ.
சுகாதார அமைச்சின் ஹெல்த்தி ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம், இலங்கை உருப்பவாகினி கூட்டுத்தாபனத்தின் ஹெல்த்தி ஃபுட் ஹாப்பி லைஃப் வேலைத்திட்டம், ஜனாதிபதி செயலகத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் என்பன இணைந்து ஆரோக்கியா பிணி ஆய்வு செயற்திட்டத்தை முன்னெடுத்துள்ளன.
යාන ඒ කර්මාන්තශාලාවේදී තමයි අද දවසේදී අපි ආරෝග්‍ය ජංගම සායනය ක්‍රියාත්මක කරන්නේ. මේ ආයතනයේ සේවය කරන පිරිස ඒ වගේම මේ අවට ජනතාව තමයි අද දවසේදී මේ අවස්ථාවට සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශයේ හෙල්දි ශ්‍රී ලංකා වැඩසටහන, ශ්‍රී ලංකා රූපවාහිනී සංස්ථාවේ හෙල්දි ෆුඩ් හැපි ලයිෆ් වැඩසටහන, ජනාධිපති කාර්යාලයේ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන කියන මේ වැඩසටහන් තුන එකට ඒකාබද්ධ වෙමින් තමයි ආරෝග්‍ය ජංගම සායනය මේ ක්‍රියාත්මක කරන්නේ.
இன்றைய தினம் அதன் 23வது நிகழ்ச்சி இடம்பெற்றது. இதில் நெலுவ கழுபோவிட்டியான அரசு தேயிலை தொழிற்சாலை உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச மக்கள் உள்ளிட்டோர் கலந்து பயன்பெற்றார்கள். இதன்போது நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன.
මේ 23 වන අදියර විදියට තමයි අද දවසේදී අපි මේ ප්‍රදේශයට මේ වැඩසටහනත් එක්ක පැමිණෙන්නේ.
ஆழ்கடல் மற்றும் கரை வலைகளில் பிடிக்கப்படும் மீன்களின் விலைகள் அதிகரித்த நிலையில் மக்கள் நன்னீர் மீன்களை அதிக அளவில் கொள்வனவு செய்து வருகின்றனர். இதனால் நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைத்து வருகின்றது. ஆறுகள் மற்றும் குளங்களில் அதிகளவான மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நன்னீர் மீன்களை அன்றாடம் தான் விரும்பும் சந்தர்ப்பங்களில் கொள்வனவு செய்ய மக்களுக்கு முடிந்துள்ளது. தற்போது கடல் நீரில் பிடிபடும் மீன்கள் ஒரு கிலோ 2400 ரூபாய் மற்றும் 2600 ரூபாய் விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் ஆழ்கடல் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கு பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. நன்னீரில் பிடிக்கப்படும் பெரிய மீன்கள் தற்போது ஒரு கிலோ 1000 அல்லது 1200 ரூபாய் எனும் விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் கண்டி A9 வீதியிலே பூவா நாவ பிரதேசத்திலே மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரை காட்டு யானை ஒன்று தாக்கியதில் காயமடைந்த நபரொருவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு கடமை முடிவடைந்து வரும் வேளையிலே காட்டு யானை இவரை தாக்கியுள்ளது. தற்பொழுது இவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புகையிரத திணைக்களத்திலே பணியாற்றும் ஒருவர் இவ்வாறு காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பகுதியிலே காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக பிரதேச மக்கள் விசனம் தெரிவித்துள்ளார்கள்.
தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளில் உள்நாட்டுச் செய்திகள் நிறைவடைந்தன. இனி வெளிநாட்டுச் செய்திகளை எதிர்பாருங்கள்.
இனி
தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். ரஷ்ய யுக்ரைன் யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் சமாதான திட்டம் தொடர்பாக யுக்ரைனின் நட்பு நாடுகள் தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 மாநாட்டில் கலந்துரையாட இருப்பதாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக யுக்ரைன் ஜனாதிபதி நட்பு நாடுகளின் தலைவர்களோடு தொலைபேசியில் கலந்துரையாடியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யுத்தத்தை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் சமாதான திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்படுவது தொடர்பாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தனது கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் வரலாற்றில் மிகவும் கடினமான கட்டத்தை எதிர்நோக்கியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக கருத்து வெளியிட்டிருக்கும் பிரிட்டன் பிரதமர் யுக்ரைனின் நட்பு நாடுகள் நிலைபேறான அமைதி ஏற்படுவதை நிலைநாட்ட அர்ப்பணிப்போடு செயற்படும் என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் பாரிய அளவிலே மசகெண்ணெயை இறக்குமதி செய்யும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனி அங்குள்ள மசகெண்ணெயை சுத்திகரிக்கும் நிலையத்துக்கு ரஷ்யாவிலிருந்து பெற்றுக் கொள்ளப்படும் மசகெண்ணெயை இடைநிறுத்தியுள்ளது. ரஷ்யாவின் எண்ணெய் விநியோகங்களை இலக்கு வைத்து பிறப்பிக்கப்பட்டுள்ள ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க பொருளாதார தடைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
2026 ජනවාරි 23 වන දිනසිර වාර්තා වන පරිදි තුන්වන ලෝක රටවල් මගින් රුසියානු ඛනිජ තෙල් වලින් නිෂ්පාදිත සඳහා යුරෝපා සංඝයේ මගින් තහනමට අත්අඩංගුවට අදින බවයි.
2026 ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி தொடக்கம் நடைமுறையில் இருக்குமாறு மூன்றாம் உலக நாடுகள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்வதிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
මෙම තීරණය රුසියානුවද දැවැන්ත රොස්නේෆ්ට් සහ ලුකෝයිල් තීරණය වීමට නියමිත එක්සත් ජනපද සම්පාදක සමගම.
பாகிஸ்தானின் பசை உற்பத்தி தொழிற்சாலையில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் 7 பேர் வரை காயமடைந்துள்ளனர்.
නැගෙනහිර පාකිස්තානයේ පංජාබ් පළාතේ ලාහෝර් නගරයට ආසන්නව තිබෙන මැටල් නිෂ්පාදන කර්මාන්ත ශාලාවක ඊයේ මේ දරුවන් වාර්තා වන්නේ.
பாகிஸ்தானின் கிழக்கு பஞ்சாப் மாகாணத்தின் லாகூர் நகருக்கு அருகிலுள்ள பசை உற்பத்தி கைத்தொழிற்சாலையில் இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர்கள் 6 சிறுவர்களும் அடங்குகின்றார்கள். வெடிப்பை அடுத்து ஏற்பட்ட பாரிய தீ அண்மைய வீடுகளிலும் பரவியுள்ளது.
පිටතින්ම සඳහන් මෙන්ම ඉන් අසල තිබුණු නිවාස කිහිපයකට පිවිසුණා.
இதனால் வீடுகளுக்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.
එම නිවාසවලට දැඩි අලුබාර සම්බන්ධ පවසනවා.
இந்த தொழிற்சாலையில் ரசாயன பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையில் ஏற்பட்ட எரிவாயு கசிவினால் இந்த வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
කර්මාන්ත ශාලාවේ කලාවක ඇති වූ මේ සම්භවයක් වෙඩි පිපිරීම සිදු බව මූලික පරීක්ෂණ වලින් මේ වන විට අනාවරණය වී තිබෙනවා. කර්මාන්ත ශාලාවෙහි කළමනාකරු
தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கிண்ணத்துக்கான T20 போட்டித் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் கலந்து கொள்ள இலங்கை அணி நேற்று தகைமை பெற்றது.
நேற்று பங்களாதேஷ் அணியுடன் இடம்பெற்ற போட்டியிலே இலங்கை அணி 6 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றுள்ளது.
මෙහි අවසන් පූර්ව තරගය පැවැත්වුණේ
இந்த போட்டி டோஹா கட்டார் நகரிலே இடம்பெற்றது.
අවසන් පූර්ව තරගයට ශ්‍රී ලංකා කණ්ඩායම සහ පාකිස්තාන කණ්ඩායම පළමුවෙන් පන්දුවට පහර දුන් පාකිස්තාන කණ්ඩායම
நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று பங்களாதேஷ் முதலிலே துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 20 ஓவர்களிலே 7 விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
ලකුණු 115ක් රැස් කළා. පන්දුවේ පළමු පන්දු පහක් දැවී ලකුණු 60 රැස් කළා.
இதில் ஜஹான் ஆராய்ச்சிக்கு 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அணித்தலைவர் துனித் வெல்லாலுக்கு 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சிலே பங்களாதேஷ் அணியின் ரிபோன் மற்றும் அபு ஹைடர் 2 விக்கெட்டுகள் வீதம் கைப்பற்றினார்கள்.
160 என்ற வெற்றியிலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது.
අනතුරුව පාකිස්තාන කණ්ඩායම වෙනුවෙන් කාසිම් ගුණරත්න ලකුණු 39ක් සහ සාද් මසූද්
ஹபீபுர் ரஹ்மான் 23 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். துனித் வெல்லாலகே 4 ஓவர்களிலே 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
ලකුණු ජෝඩුව ලකුණු 14 සමත් වුණා.
இதனை அடுத்து நடைபெறவுள்ள ஏ பிரிவு அரையிறுதிப் போட்டியிலே விளையாட பங்களாதேஷ் அணி தகமை பெற்றது.
මොහමඩ් ඩැනියල් අර්ධ පළමු දෙනා සමග ලකුණු 21ක් ලබා ගත්තා.
பி பிரிவின் அரையிறுதிப் போட்டியிலே கலந்து கொள்ள இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் தகமை பெற்றுள்ளன.
පන්දු යැවීමේදී ප්‍රමෝද් මදුෂාන් කඩුළු 4ක් සහ ත්‍රිවිධ කඩුළු 3ක් දැවුවා.
இதன்படி பாகிஸ்தான் அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நாளை இடம்பெறவுள்ளது.
අනතුරුව පිළිතුරු ලෙස ශ්‍රී ලංකාවේ
விளையாட்டுக் கழகங்களுக்கு இடையிலான ரக்பி போட்டித் தொடரில் போலீஸ் அணிக்கும் விமானப்படை அணிக்கும் இடையிலான போட்டியில் விமானப்படை அணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டித் தொடரை இலங்கை ரக்பி கழகம் ஒழுங்கு செய்திருந்தது.
මෙම තරගයේ පන්දු ආරම්භ ලකුණු 14 ලෙස ගුවන් හමුදා කණ්ඩායම පෙරමුණේ සිටියා.
போட்டியில் இடைவெளிக்கு முன்னர் 14-5 என்ற புள்ளி வித்தியாசத்தில் விமானப்படை அணி முன்னணியில் இருந்தது.
දෙවැනි අර්ධයේදී දෙපිළම කඩුළු ලබා ගත්තා.
இடைவெளிக்கு பின்னர் இரு அணிகளும் மேலும் 12 புள்ளிகள் வீதம் பெற்றன.
ඒ අනුව ගුවන් හමුදා කණ්ඩායම තරග අවසන් වී ලකුණු 26ට 14 ලෙසයි.
இதன்படி விமானப்படை அணி 26-17 என்ற புள்ளி அடிப்படையில் வெற்றி பெற்றது.
ජයග්‍රාහී කණ්ඩායම ලකුණු රැස් කළේ ගෝල දිනුම් 3ක් සහ උත්සාහක දිනුමක් මගින්.
இலங்கை உதைப்பந்தாட்ட சம்மேளனம் ஒழுங்கு செய்த சாம்பியன் லீக் உதைப்பந்தாட்ட போட்டித் தொடர் நேற்று ஆரம்பமானது.
ශ්‍රී ලංකා පාපන්දු සම්මේලනය සංවිධානය කළ චැම්පියන්ස් ලීග් පාපන්දු තරගාවලිය ඊයේ ආරම්භ වුණා.
மொரகஸ்முல்ல மற்றும் பெலிகன்ஸ் அணிகளுக்கு இடையில் இந்த போட்டி இடம்பெற்றது. இடைவெளிக்கு முன்னர் பெலிகன்ஸ் அணி 1-0 என்ற நிலையில் இருந்தது.
පළමු තරගය පැවැත්වුණේ මොරගස්මුල සහ පෙලිකන්ස් කණ්ඩායම අතරයි.
இடைவெளிக்கு முன்னர் மொரகஸ்முல்ல அணி கோல் ஒன்றை பெற்றது.
එය පළමු අර්ධය නිමා වෙනකොට ගෝල 1-1 ලෙස පෙලිකන්ස් කණ්ඩායම ඉදිරියෙන් සිටියා.
இதனையடுத்து 1-1 என்ற புள்ளி அடிப்படையில் வெற்றி தோல்வியின்றி போட்டி நிறைவடைந்தது.
දෙවැනි අර්ධයේදී මොරගස්මුල කණ්ඩායම ගෝලයක් ලබා ගැනීමත් සමග තරගය අවසන් වූයේ ගෝල 1-1 ලෙස ජය පරාජයෙන් තොරවයි.
மற்றொரு போட்டி போலீஸ் அணிக்கும் சுப்ப அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. இதில் சுப்ப அணி ஒரு கோலை பெற்றது. போலீஸ் அணி 3 கோல்களை பெற்றது. இதன்படி போலீஸ் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றது.
දෙවැනි තරගය ලෙස පැවැත්වුණේ පොලිස් සහ සුපර්සන් කණ්ඩායම අතරයි.
இத்துடன் தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை இரவு 7 மணிக்கு தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளுடன் சந்திப்போம்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV YouTube வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம். வணக்கம்.
வணக்கம்.